துர்கை அம்மன் ஒரு கோயில். அந்த கோயிலை ஒட்டி பச்சை மலைன்னு ஒன்று இருக்கு. இந்த பச்சை மலையில் ரொம்ப பழமை வாய்ந்த மலை அது. இந்த மலையில் ஒரு 10 வருஷத்துக்கு முன்ன ஒரு 10,000 லாரி லோடு மண் எடுத்து விற்றுட்டாங்க. விற்று மீதி இருக்கிற அந்த காலி இடத்துல இப்போ வந்து இங்கே இந்த பகுதியில் இருக்கிற ராஜேந்திரன்றவர் வேலி அமைச்சு அதை கேட்டு போட்டு அந்த இடத்த ஆக்கிரமிப்புக்காக முயற்சி பண்ணுறாரு. இது சம்பந்தமாக நாங்கள் Tambaram உதவி ஆணையாளர், இணை ஆணையாளர், ஆணையாளர் எல்லாருக்கும் மனு கொடுத்துட்டோம். மனு வந்து பார்க்குறாங்க, போகிறாங்க, எந்த வித நடவடிக்கையும் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா அவர் கேட்டு போட்டு பில்லர் போடுறாரு. பில்லர் போட்டு வாகனம் நிறுத்தத்துக்கு வாகனத்தெல்லாம் வாடகைக்கு விடுறதுக்காக அதெல்லாம் பண்ணுறாரு. ஆக இதை தடுத்து நிறுத்தணும் மாநகராட்சி. இல்லைன்னா இந்த சொத்தெல்லாம், பொது சொத்தெல்லாம் தனியார் ஆக்கிரமிப்பில் போயிடும். நாளைக்கு நம்மளால் பிளே கிரவுண்டு கிடையாது, பஸ் இந்த துர்கா நகர் பகுதிக்கு பஸ் ஸ்டாண்டு கிடையாது, எந்த வித அரசு நிலைமை இங்கே கிடையாது. ஆகவே அரசு இதில் விழிப்புணர்வுடன் இருந்து இதை மாநகராட்சிக்கு சொந்தமான இடம்னு பெயர் பலகை வைக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம்.
அது வந்து யார் வந்து அந்த இடத்த அபகரிக்க முயற்சிக்கிறாங்க?
பின்னாடி யார் இருக்காங்க?
அந்த ராஜேந்திரன்றவர், இந்த துர்கையம்மன் கோயிலில் இருக்கிற ராஜேந்திரன்றவர் திமுக உதவியுடன் ஆக்கிரமிப்பு பண்ண முயற்சிக்கிறார்.
அவங்க எந்த கட்சியை சேர்ந்தவங்க? துர்கையம்மன் கோயில்
அது
இது மதிப்பு எவ்வளவு இருக்கும்?
இது மதிப்பு இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 1 ஏக்கர் இருக்கும். இதோட மதிப்பு வந்து ஒரு 10 கோடி ரூபா போகும்.
ஆக்கிரமிப்பு விற்க பாக்குறாரு, என்ன பண்ண போறாரு?
அது என்னன்னு எங்களுக்கு தெரியல. ஆக்கிரமிப்பு பண்ணி ஏற்கனவே அவர் வந்து 2018ல வந்து அவர் வந்து இது ஃபுல்லாக வாகனம் நிறுத்தி வாடகை வசூல் பண்ணியிருந்தார். நாங்கள் அப்போ திருநெல்வேலி பேரூராட்சி இருக்கும்போது இந்த வாகனம் உள்ளே நிறுத்தக்கூடாதுன்றதுக்காக அதில் டிச்சு வெட்டி வாகனம் உள்ளே போகாதபடி பண்ணியிருந்தோம். இப்போ ஆட்சி மாற்றத்துக்கு அப்புறம் இவர் புதுசாக இதெல்லாம் பண்ணி வாடகை வசூல் பண்ணுறதுக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. நாளைக்கு இதை எடுத்துட்டு நாளைக்கு தெருவோரம் கடை கட்டி விட்டா கூட யாரும் கேட்க முடியாது. கேட்டால் கோயில் சொத்துன்னுவாரு. ஆகவே அரசு உடனே விழிப்புணர்வு இருந்து இதை மீட்கணுன்றது எங்களுடைய எண்ணம்.
இப்ப பொது இடம்னு சொல்றீங்க, பொது இடத்துல ஒரு தனிநபர் எப்படி வேலி அமைக்கிறாரு? இந்த பிள்ளை எல்லாம் கேட்டாங்க.
இதை தான் நாங்கள் இதை நாங்கள் மாநகராட்சி ஆணையர்கிட்டே கேட்டோம். எதன் அடிப்படையில் இந்த வேலியில அமைச்சிருக்கிறாரு, எதுனா ஆவணம் வச்சிருக்காரா, என்ன எப்படி இதை அபகரிக்கிறாருன்னு கேட்டால் அதுக்கு ஆணையாளர்கிட்ட இருந்து பதில் கிடையாது. நான் வந்து இணை ஆணையாளர் பார்த்தோம், நாங்கள் உடனே நடவடிக்கை எடுக்க சொல்கிறேன்றாங்க அந்த லேடி. அப்புறம் உதவி ஆணையாளர் எடுக்கவே மாட்டேன்றாங்க போனேன். அப்புறம் டிபி அமிச்சாங்க. டிபி வந்து பார்த்தாரு. நான் இன்னைக்கு காலையில கூட டிபி வந்து பார்த்தேன். நான் நடவடிக்கை எடுத்துருக்கிறேன், தாசில்தார்லாம் வந்து பார்க்க சொல்லியிருக்காங்க, பார்த்துட்டு நாங்கள் உரிய நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் முந்தானத்து சொன்னதுக்கு அப்புறம் முந்தானத்து கீழே வரலாம் தான் பில்ட் பீம் போட்டிருந்தாரு. இன்னைக்கு பீமே போட்டாரு, காலமே போட்டிருக்காரு.
காலம் போட்டார்.
நான் என்ன பண்றதுன்னு எங்களுக்கு ஒன்றும் புரியல.
மாநகராட்சி துணையோட
மாநகராட்சி கண்டுக்காம இருக்கிறாங்களே, நாங்கள் என்ன சொல்றதுன்னே தெரியல எங்களுக்கு.
கண்டுக்கலாம் துணைதான் அர்த்தம் அதுக்கு. ஆமா, அவங்களுடைய
ஆக மாநகராட்சி விரைந்து நடவடிக்கணும்.
அடுத்த கட்டமா நீங்க என்ன பண்ண போறீங்க? பொதுமக்கள் தெரிஞ்சு.
பொதுமக்கள்லாம் சேர்ந்து என்ன நாங்கள் என்ன புகார் தான் கொடுக்க முடியும், இல்லைன்னா கோர்ட்டுக்கு தான் நாங்கள் போனோம். எங்களுக்கு வேற என்ன பண்றது? இல்லைன்னா சட்ட ஒழுங்கை வச்சு எங்களை வந்து கைது பண்ணுவாங்க.
போராட்டம்.
ஆக மாவட்ட ஆட்சியர் நாங்கள் பார்க்கல இது வரலாம். நாங்கள் இங்கே இருக்கிறவரே ஐஏஎஸ் தான் கமிஷனர், அவர்கிட்டயே தகவல் சொல்கிறோம். அவரும் பார்க்குறேன் பார்க்குறேன்றாரு. அவருக்கு வாட்ஸ்அப்பில் கிட்டத்தட்ட 4 வாட்டி அனுப்பிட்டேன். போன 24 நாள் அனுப்பிச்சிருக்கிறேன். நான் இப்போவும் அனுப்பிச்சிருக்கிறேன். நடவடிக்கை அப்படியே நில்லா இருக்குது. அப்படின்னு நாங்கள் என்ன